Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஞ்சி பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இஞ்சி வந்து செரிமானத்தன்மையை தூண்டும் இல்லையா? இந்த மாதிரி பச்சடி செஞ்சு தரும்போது குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நூறு கிராம் இஞ்சியை தொலியெல்லாம் நீக்கிட்டு பொடுசாக கட் பண்ணிவிட்டு இது போல் எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா இது போல் கோல்டன் ப்ரௌன் ஆகிடு வந்துடும். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். வெறும் இஞ்சியை மட்டும்தான் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் வந்து அதே கடாயில் அப்படியே இருக்கட்டும். வெறும் இஞ்சியை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இதுக்கப்புறமா அதே ஆயிலில் ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி ஒரு பல்லாரி வந்து, அதாவது பெரிய வெங்காயம் சொல்லுவோம்ல, அதை வந்து நான் பாதி ஆட் பண்ணியிருக்கேன். மிச்ச பாதியை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க இஞ்சி கூட நம்ம ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் பாதி பல்லாரி வந்து தாளிச்சத்துக்கும் பாதி பெரிய வெங்காயத்தை இது போல் அரைக்கிறதுக்கும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட ஒரு பத்து அந்த அளவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இது போல் நல்லா மையாக அரைக்காமல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து கொர கொரப்பாக இருக்குல்ல, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பச்சடிக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும். One tablespoon oil add பண்ணி அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். நம்ம அரைச்ச விழுதை ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் உப்பு. அரை டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மூணு மசாலாவும் இல்லைன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. மூணு இல்லாதவங்க இருக்கிறவங்க அது சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் ஒன் டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வெல்லம் எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் சேர்த்து பண்ணும்போது நம்மளோட இஞ்சி பச்சடி வந்து நல்லா திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறுகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இஞ்சி பச்சடியை கரண்டியை வச்சு ஒரு முறை நல்லா அழுத்தம் கொடுத்து மசிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த இஞ்சி பச்சடி ரெசிபி வந்து நல்லா காரசாரமாக புளிப்பு இனிப்பு சுவையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து காரமே இல்லாத குழம்பு இருக்கும்ல, மோர் குழம்பு, சொதி குழம்பு, தயிர் சாதம், லெமன் ரைஸ், இந்த மாதிரி எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுகளெல்லாம் சொதி குழம்பு கூட தான் சர்வ் பண்ணுவாங்க. ரொம்ப சுவையாக சுவையாக இருக்கும் இந்த இந்த இஞ்சி பச்சடி ரெசிபி வந்து நல்லா காரசாரமாக இருக்கிறதுனால நீங்கள் கூழ், கஞ்சி அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒன் டேபிள் ஸ்பூன் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் உங்களுக்கு வந்து கம்மியாகும். அல்சர் இருக்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இதை வந்து இந்த ரெசிபி வந்து எடுத்துக்கக்கூடாது. கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த இஞ்சி பச்சடி வந்து சாப்பிடாதீங்க. சொதி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இஞ்சி பச்சடி ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு டெய்லியுமே ஒன் டேபிள் ஸ்பூன் சாதத்தில் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ப்ளீஸ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.